Tamil பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா நல்லூர் பேரூராட்சியில் சைட் இருக்குதுங்க. உத்திரமேரூர் பேரூராட்சியில் நல்லூர் 17வது வார்டில் இந்த சைட் அமைஞ்சிருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த வழித்தடம் வந்து 15 அடி வழித்தடங்க. இது வந்து பஞ்சாயத்து பொது வழி பாதைங்க. இது வரைபடத்தில் வழி இருக்குது. இந்த வழி வந்துட்டு நம்ம சைட்டுக்கு வந்து இந்த 15 அடி வழி பாதை வந்து ஜாயிண்ட் ஆகுது. இது வந்து ஒரு புஞ்சை இடங்க. இது புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. இது புஞ்சை ரெட் சாயில் மண். 1 ஏக்கர் 9 சென்ட்டு. இந்த வழித்தடம் 15 அடி வழிப்பாதை நம்ம சைட்டில் ஜாயிண்ட் ஆகுதுங்க. உத்திரமேர்லேருந்து நமக்கு வந்து 2 கிலோமீட்டரு உட்புறமாக சைட் அமைஞ்சிருக்குது. நல்லூர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. 17வது வார்டுங்க இது. 1 ஏக்கர் 9 சென்ட்டு கொஞ்சம் இடம், ஒரு கிணறு, தனி இபி சர்வீஸ் இருக்குது. அருமையான சைட்டு. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு, ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டுங்க. இங்கே பாருங்கள், இது நெல் பயிர் வச்சுருக்காங்க பாருங்கள். இதுதான் நம்ம சைட்டு. ஒரு அருமையான புஞ்ச இடம். 1 ஏக்கர் 9 சென்ட்டுங்க. நல்லூர் ஊராட்சியில் இருக்குது. மண் செம்மண் தான். இந்த வழிப்பாதை வந்து நம்ம சைட்டில் வந்து 5 அடி ரோடு வந்து ஜாயிண்ட் ஆகுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு -1 இருக்குது. நம்ம சைட்டுக்கு அருகாமையில் ஆப்போசிட்டில் ஒரு இடுகாடு ஒன்று இருக்குதுங்க. இது மட்டும்தான் மைனஸ்ஸு. ஆனால் ஒரு கிறிஸ்துவ கான்வென்ட் இருக்குது. இது வந்து இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குதுங்க. ஒரே ஸ்கொயராக இருக்குது. நெல் பயிர் இருக்குது பாருங்கள். இதுதான் நம்ம சைட்டு. அந்த கிணறு போய் காமிக்கிறேன். ஒரு ரவுண்டு கிணறு வரும். ஃப்ரீ இபி சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. ஒரு சென்டின் விலை 35,000 ரூபா சொல்கிறாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. வழிப்பாதையும் கிளியரன்ஸாக இருக்குது. இடமும் கிளியரன்ஸாக இருக்குதுங்க. லீகல் பிரச்சனை எதுவும் கிடையாதுங்க. Single owner. 1 ஏக்கர் 9 சென்ட்டுங்க. அருமையான புஞ்சை இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. தனி கிணறு, தனி சர்வீஸ் இருக்குது. இதாங்க நம்ம சைட்டு. மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மண் தான் இங்கே. ஒரு அருமையான சைட்டுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோம். 1 ஏக்கர் 9 சென்ட்டு அருமையான சைட்டு. நம்ம கிணறு ஃப்ரீ சர்வீஸ் போயிட்டு காட்டுறேன். நீங்கள் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். 1 ஏக்கர் 9 சென்ட்டு அருமையான சைட்டு, புஞ்ச இடம், தனி கிணறு, தனி சர்வீஸு. அதனால் நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் சைட்லேருந்து 80 கிலோமீட்டர் வரும். நம்ம உத்திரமேரூர் வந்து 2 கிலோமீட்டர் வருங்க. நல்லூர் ஊராட்சியிலேருந்து 2 கிலோமீட்டர் வரும். அருமையான சைட்டு. இதாங்க சைட்டு. இடம் வந்து ஸ்கொயராக தான் வருது. நம்ம செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரமும் ஒரு 35 கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு கொஞ்சம் இடம்.
ஒரு ஏக்கர் 9 சென்ட்டு, ஒரு சென்டின் விலை 35,000 ரூபா சொல்கிறாங்க. இது இறுதியான விலையில்லை, இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் தாங்க, நேர்முக வியாபாரம் தான். இதாங்க கிணறு. அந்த கிணறை காமிக்கிற பாருங்க, ரவுண்டு கிணறு. தண்ணி வந்து பிரச்சனை கிடையாது. இங்கே பாருங்கள், இதில் ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. வளமான கிணறு. இங்கே பாருங்கள், ரவுண்டு கிணறு. இதாங்க ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. இதில் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நெல் பயிர் தான் விவசாயம் செய்கிறாங்க. பைப் லைன்லாம் போட்டிருக்குது. நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா பனை மரங்கள்லாம் இருக்குதுங்க. ஒரு மைனஸ் அந்த இடுகாடு மட்டும்தான் இருக்குது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மண் தாங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு. ஊரை ஒட்டி தாங்க சைட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், அருகாமையில் ஊர் எல்லாமே இருக்குது. பக்கத்தில் வந்து ஒரு கான்வென்ட் ஒன்று இருக்குது. வீடு அருகாமையில் தான் இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் 9 சென்ட்டு, ஒரு சென்டின் விலை 35,000. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க என் தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.